Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் தியாகராஜ தேசிகர் என்னும் பக்தரால் 350 ஆண்டுகளுக்கு முன் அருளப்பட்ட சுவாமிமலை எனும் திருவேரக நவரத்தின மாலையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்வில் முதலாவதாக இப்பாடலுக்கான முன்னுரையையும் பின் அதைத் தொடர்ந்து முதற் பாடலை அனுபவித்து அதற்கான விளக்கத்தின் முதல் பகுதியை நாம் சிந்திப்போம். முதலில் வருவது முன்னுரை. சுவாமிமலையும் நவரத்தின மாலையும். சோழ வளநாட்டில் காவிரியின் இரு மருங்கிலுமாக 190க்கும் மேற்பட்ட தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள் அமைந்துள்ளன. தென்னாடுடைய சிவபெருமானுக்கு பிரணவ உபதேசம் செய்து பரமகுரு என்று பெயர் பெற்ற முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள திருத்தலமாகிய சுவாமிமலையை நாம் அனைவரும் அறிவோம். நக்கீரரின் திருமுருகாற்றுப் படையில் குறிப்பிடப்படும் ஏரகம் சுவாமிமலைதான் என்பது அருணகிரிநாதர் உள்ளிட்ட அருளாளர்களின் கருத்தாகும். காவேரி நேர் வடக்கிலே என்று சுவாமிமலையின் இருப்பிடத்தை அருணகிரிநாதர் புவியியல் அறிஞர் போல் சுட்டிக்காட்டியுள்ளார். காவிரி புறம்பு சுற்றும் ஏரகம் என்றும் திருப்புகழில் உரைக்கிறார். அருணகிரிநாதரின் 38 திருப்புகழ் பாடல்களை பெற்றுள்ளது சுவாமிமலை. சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதரின் கிருதிகளிலும் சுவாமிநாதன் போற்றி புகழப்படுகிறான். நாட்டை ராகத்தில் அமைந்த சுவாமிநாத பரிபாலயமாம் என்ற தீட்சிதரின் கிருத்தியும், சரண கமலாலயத்தை என்ற திருப்புகழும், நாவேறு பாமணக்க என்ற திருப்புகழும், காமியத்து அழுந்தி என்ற திருப்புகழும் மிகவும் பிரபலமானவை. நெல்லி மரத்தை தலவிருட்சமாக பெற்றுள்ளதால் சுவாமிமலையை தாத்ரிகிரி என்பர். சுவாமி சைலம், சுவாமிகிரி, குருமலை போன்ற வேறு பெயர்களும் உண்டு. முருகனின் 6 படை வீடுகளில் நான்காவதானது சுவாமிமலை. கும்பகோணத்திலிருந்து மேற்கே 4 கல் தொலைவில் உள்ளது. சுவாமிமலை திருக்கோவில் இயற்கையான மலையில் அமைந்ததன்று. கருங்கற்களால் கட்டப்பட்ட செய்குன்று, அதாவது மாடக்கோவில். பிரபவ முதலான 60 தமிழ் வருட தேவதைகள் இம்மாடக்கோவிலின் 60 படிகளாக விளங்குகின்றனர் என்பது ஐதீகம்.
திருமுறை இசைவாணர்கள் தங்கள் இசை நிகழ்ச்சியின் நிறைவு பகுதியில் சுவாமிமலை நவரத்தின மாலையிலிருந்து ஒரு பாடலேனும் பாடும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் என்ற நவரத்தின மாலையின் மூன்றாவது பாடல் மிகவும் பிரபலமாகி உள்ளது. 9 தோத்திர பாடல்களை கொண்ட இம்மாலையை திருவேரகப் பதிகம் என்று போற்றுகின்றனர். 9 வகையான மணிகளை கொண்டு செய்த மாலையைப் போல் இஃது 9 அரிய மந்திர சக்தி வாய்ந்த பாடல்களை கொண்ட பாமாலையாக திகழ்வதால் நவரத்தின மாலை என்ற பெயர் பெற்றுள்ளது. சுவாமிமலை நவரத்தின மாலையின் முதற் பாடல் மரகதக் கொடியின் மைந்தன் முருகன் என்று போற்றுகிறது. பாடலை நாம் சிந்திப்போம். பொன்னரங்காக உரைமார்பன் சகோதரி புரந்தரி துரந்தரி உமை பூமி புகழ் வாமி அபிராமி சிவகாமி அருள் புதல்வ குருபர சுவாமி நின் சந்நிதி அடைந்தவர்க்கு என் நிதியமும் உதவும் தயாநிதி கிருபாநிதிபதி சடாட்சர சுபாகர கடாட்சமது செய்ய இது சமயம் நல்ல சமயமையா. உன் உருவம் உலக உயிர்கள் யாவுமென்றால் என்றன் உள்மெலிவை நீ அறியையோ. ஓம் நமோ சரவணோர் பவ குமர முருக என் உறுதி நிறைவேற்றி வைத்தாள் மன்னும் ஒரு சொன்ன மொழிக்கண்ணல் எழில் மின்னலரசி வள்ளி மணவாள சரணம் வண்ணமயில் வாகனா பொன்னேரகப் பதியில் வளர் சாமிநாத குருவே என்பதாக அமைந்துள்ளது. முதலில் இப்பாடலில் வரும் வண்ணமயில் வாகனா என்பது குறித்து சிந்திப்போம். சுவாமிநாதனை அழகிய மயிலூர்தி உடையவனே என்று அழைக்கிறார். கணபதிக்கு மூஷிகம், சிவபெருமானுக்கு ரிஷபம், திருமாலுக்கு கருடன் என்பது போல் முருகனுக்கு மயில் உகந்த சிறப்பு வாகனமாகும். தோகை விரித்தாடும் அழகிய மயில் ஓம்காரமாகிய பிரணவத்தின் வடிவில் தோன்றுகிறது. இச்செயலை நான் செய்தேன் என நாம் மார்தட்டி பேசுவோம். ஆனால் அப்படி பேசும் தகுதி முருகப்பெருமானுக்கு மட்டுமே உள்ளது. நானே பிரணவத்தின் பொருள் என்று மார்தட்டி பேசும் அவனை மார்தட்டும் பெருமாள் என அருணகிரிநாதர் போற்றுகிறார். அவ்வாறு பிரணவத்தின் பொருள் தானே என்பதை உணர்த்த முருகன் பிரணவத்தின் வடிவான மயிலை தனக்கு ஊர்தியாக கொண்டிருக்கிறான். சூரசம்ஹாரத்துக்கு முன்பும் முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம் இருந்தது. அகத்தியரை ஆசிரியராக பெற்றிருந்த 2 அரச குமாரர்கள் மிக உயர்ந்த பதவியை அடைய விரும்பினர். ஆசிரியர் அகத்தியர் முருகப்பெருமான் ஏறும் மயிலாகவும் கரத்தில் பிடிக்கும் சேவற் கொடியாகவும் இருத்தலே மிக பெரும் பதவி என்று உணர்த்தினார். அதனை அடையத்தக்க ஆறெழுத்து மந்திர உபதேசமும் செய்தார். அரசகுமாரர்கள் தவம் இயற்றத் தொடங்கினர். ஆனால் தவத்தின் இடையில் அவர்களுடைய மனம் அற்பத்தனமான செயல்களில் ஈடுபட்டு விட்டது. அதனால் அவர்கள் இருவரும் அசுர பிறவி எடுக்க நேர்ந்தது. சூரன் பதுமன் என்ற அவ்விரு அரசகுமாரர்களே சூரபத்மன் என்ற ஒரே அசுரனாக பிறந்தனர். தங்களுடைய வழியில் தடுமாறி அசுரராகிவிட்ட அவர்களை முருகப்பெருமான் தக்க தருணத்தில் மரக்கருணையால் தடுத்து ஆண்டு கொண்டான். சூரபதுமனை அழிக்காமல் இரு கூறாக்கி தன்னிடத்தில் மயிலாகவும் சேவலாகவும் இருக்க பணித்தான். அன்று முதல் சூரன் சுவாமிநாதனுக்கு மயில் வாகனமாக இருந்து வருகிறான். இது வடமொழி மகாஸ்காந்த புராணத்தில் காணப்படும் வரலாறு. தனது தடுத்தாட்கொள்ளும் தயையினையும் மரக்கருணையையும் மாண்பினையும் அடியார்த்தம் வாழ்வில் மாறினாலும் தானே அவர்களை நெறிப்படுத்தி வேண்டியதைத் தரும் அருளாற்றலையும் உணர்ந்த முருகன் மயில் வாகனத்தை கொண்டிருக்கிறான். முருகன் தன் அழகால் மன்மதனை பழித்து குமாரன் என பெயர் கொண்டவன். அத்தகு பேரழகன் தனக்கேற்ற அழகிய மயிலை வாகனமாக கொண்டிருக்கிறான். குழந்தைகளும் ஆவலுடன் காண விழையும் மயிலை சேய் என்ற பெயருள்ள முருகன் ஊர்தியாக கொண்டிருக்கிறான். தொடர்வது இப்பாடலில் வரும் பொன்னேரகப் பதியில் வளர் சாமிநாத குருவே என்பதற்கான விளக்கமாகும். சுவாமிமலையே ஏரகம் என்னும் சிறப்புமிக்க படைவீடாகும். ஏர் என்ற சொல் அழகு, சிறப்பு, பெருமை, தெய்வத்தன்மை போன்ற பொருள்களைத் தரும். முருகனின் அழகிய அகம், அதாவது ஏர் கூட்டல் அகம், ஏரகம் என்றாயிற்று. இலக்கியங்களில் மிக அரிதாகவே பயின்று வரும் ஏர் என்ற சொல் ஒப்பில்லாத தெய்வத்தன்மை வாய்ந்த இடங்களில் மட்டுமே வந்துள்ளது. சேரமான் பெருமான் கயிலையில் இருந்து இயற்றிய திருக்கைலாய ஞான உலாவில் இச்சொல் இடம்பெற்றுள்ளது. திருக்கயிலையில் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருக்கோவில் ஏரார் திருக்கோயில் என்று சிறப்பிக்கப்பட்டுள்ளது. இறைவன் அமரும் பொன்னூசலை மாணிக்கவாசகர் ஏராரும் பொற்பலகை என்று போற்றுகிறார். பேருலகு அனைத்தையும் கண்ணனின் திருவாயில் கண்ட யசோதையின் பெருமை கருதி அவளை ஏரார்ந்த கண்ணி என வருணிக்கிறாள் சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள். அவ்வகையில் நோக்குமிடத்து இணையற்ற தெய்வத்தன்மையும் அழகும் சிறப்பும் புகழும் வாய்ந்த படைவீடு திருக்கூட்டல் ஏர் கூட்டல் அகம் எனப்படும் திருவேரகம் என பெயர் பெற்றுள்ளது. மக்களின் வாழ்வுக்கு ஆதாரமான உழவுத் தொழிலின் உயர்ந்த கருவி ஏர் என்ற கலப்பையாகும். ஏர்த்தொழிலால் உலகூட்டும் வளமான சோழ மண்டலத்தின் கண் அமைந்த படைவீடு ஏர் கூட்டல் அகம் ஏரகம் என்றாலும் பொருந்தும். படைவீடு அமைந்திருக்கும் சோழ நாட்டின் சிறப்பு, ஆறுமுகனின் அருட்சிறப்பு ஆகிய அனைத்தையும் உணர்த்தும் வகையில் ஆசிரியர் ஏரகத்தை பொன்னேரகப்பதி என்று சிறப்பித்துள்ளார். சிறப்புமிக்க சுவாமிமலையை பொன்னேரகப்பதி என்றார். சுவாமி என்றால் இறைவன் என்று பொருள். குறிப்பாக அது முருகப்பெருமானையே குறிக்கும் சொல் என்று அமரம் கூறுகிறது. சுவாமி என்பவன் கஜமுகானுஜன், அதாவது யானை முகத்தோனின் தம்பி என்று அமரம் கூறுகிறது. முருகனுக்கே உரிய சுவாமி என்ற பெயரை மற்ற தெய்வங்களும் இரவல் வாங்கி சிவசாமி, ராமசாமி, கிருஷ்ணசாமி என்றெல்லாம் வைத்துக் கொண்டுள்ளன என்று காஞ்சி மகா சுவாமிகளின் உபன்யாச தொகுப்பு நூலில் விளக்கப்பட்டுள்ளது. நாதன் என்றால் தலைவன், சுவாமிநாதன் என்றால் இறைவனாகிய தலைவன் என்று பொருள். தட்சிணாமூர்த்தியாகி உபதேசித்த ஆதி குருநாதன் சிவபெருமானே முருகனிடம் உபதேசம் பெற்றதால் அவன் பரமகுரு, குருநாதன் என்ற சிறப்பு பெயர்களை பெற்றான். அவ்வகையில் சுவாமிக்கே, அதாவது இறைவனுக்கே குருநாதனாக விளங்குகிறான் என்ற பொருளிலும் சுவாமிநாதன் என்று அழைக்கப்பட்டான். வண்ணமயில் வாகனன் அன்றும் இன்றும் என்றும் பொன்னேரக பதியிலிருந்து அருளாட்சி செய்து வருவதால் வளர் சுவாமிநாத குரு என்கிறார். வண்ணமயில் வாகனா பொன்னேரக பதியில் வளர் சுவாமிநாத குருவே என்பது 9 பாடல்களிலும் நிறைவு பகுதியாக வருகிறது. ஆதி கடவூரின் வாழ்வே அபிராமி உமையே என அபிராமி அம்மை பதிகத்திலும், விரிபொடில் கற்பக வல்லியே என கற்பகாம்பிகை பதிகத்திலும் வருவது போல் நவரத்தின மாலையில் இப்பகுதி அமைந்துள்ளது. நவரத்தின மாலையின் இத்தொடர் நீங்கலாக மற்ற பகுதிகளின் விரிவுரையை நாம் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையின் அறிமுக உரை குறித்தும் முதற் பாடலையும் முதற் பாடலின் ஒரு பகுதி பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.